செஞ்சாங்க. அதனால மறுபடியும் நாங்கள் கர்த்தருடைய நாமத்தினால உங்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரி கூட ரொம்ப பிரயாசம். நான் யோசனை பண்ணுவேன், என்னடா இது இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை செஞ்சுன்னு இருக்காங்க, சின்ன குழந்தைங்களா பசங்களை விடலாம் எனக்கு முடியாது, எனக்கு டக்குனு தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த ஒரு பெரிய காரியம் இது. அது அர்ப்பணிப்பு வேணும், அது ஒரு பெரிய இது. பசங்களை கூட இருக்கிறதுக்கு வந்து அர்ப்பணிப்பு வேணும், அந்த பொறுமையெல்லாம் சகோதரனுக்கு அந்த டேலண்ட் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. மேலும் மேலும் அவங்க அந்த காரியங்களை செய்ய நம்ம ஜெபம் பண்ணலாம். மற்றபடி இந்த ஊழியத்தில் சின்னப்பேட்டை கிறிஸ்து சபையார் அழைப்பினை ஏற்று திருவள்ளூர் சபையிலிருந்தும் காஞ்சிபுரம் சபையிலிருந்தும் மற்றும் ஃப்ரெண்டுங்க இன்னும் சின்னப்பேட்டை கிறிஸ்து சபையிலிருந்தும் இந்த ஊழியத்தில் வந்து கலந்து கொண்ட யாவருக்கும் சின்னப்பேட்டை கிறிஸ்து சபையின் சார்பாக எங்களுடைய நன்றியும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இந்த ஒலிபெருக்கி, இந்த கரண்ட்டு, இந்த ஜென்ரேட்டர் இப்படியெல்லாம் சகோதரங்க நம்மளுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் ஆண்டவருடைய நாமத்தினால எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த 3 நாளாக இந்த தம்பி அப்படியே நின்று நின்று தான் இருக்கார். அது ஒரு காரியமாக இருந்தாலும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டிருக்காரு. ஆண்டவரை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் தான். ஆண்டவரை நம்புங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம என்னதான் கொண்டு போனாலும் ஒன்றுமே இல்லை, ஆண்டவர் தான் எல்லாமே. நம்முடைய பாவங்களுக்காக பரிகாரம் செஞ்சிருக்காரு. அவரை நீங்கள் விசுவாசத்தை ஏற்றீங்கன்னா உங்களுடைய பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். 3 நாள் சுவிசேஷம் கேட்டிருக்கீங்க, நல்லா ஆண்டவரை நம்புங்க. நன்றி. கடைசியாக நம்முடைய சகோதரர் சாம்குமார் பிரதர் நம்மளை ஜெபத்தில் நடத்தி இந்த கூட்டத்தை முடிவு செய்வார்.
இன்னொன்னு கிஃப்ட்.
சரி, பிள்ளைங்க எல்லாம் அமைதியா இருங்க. பிள்ளைங்க அமைதியா இருங்க. நம்ம ஜெபம் செய்ய போறோம். இந்த 3 நாளும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. நேற்றை கூட சாயங்காலம் பார்க்கும்போது என்ன மழை வந்து அப்படியே வந்தது இல்லையா?
அதே மாதிரி சின்னப்பேட்டை கிறிஸ்து சபையினுடைய அழைப்பை ஏற்று கரமக்குடியில் ஊழியம் செய்யக்கூடிய சகோதரர் அடைக்கலராஜ் மற்றும் புதுச்சேரியில் ஊழியம் செய்யக்கூடிய சகோதரர் பால் அகஸ்டின், நம்முடைய மும்பை நகரத்தில் ஊழியம் செய்யக்கூடிய சகோதரர் சாம்குமார் அவர்களும் குடும்பமாக வந்து இந்த ஊழியத்திலே கலந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அது நம்முடைய அழைப்பை ஏற்று அவர்கள் அவ்வளோ தூரத்திலிருந்து வர்றதுன்றது பெரிய ஒரு காரியம். அவங்களுக்காகவும் சின்னப்பேட்டை கிறிஸ்து சபையின் மூலியமாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துதலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க செய்யக்கூடிய அந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து நாம் சபையின் மூலியமாகவும் தனிப்பட்ட ஜெபங்களிலும் நாம் தொடர்ந்து அவர்களுக்காக நாம் நினைவுகூருவோம்.
விசேஷமாக வந்த எல்லாருக்கும் ஒரு முறை கூட ஆண்டவருடைய நாமத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா வேலைகள் அதெல்லாம் விட்டு விட்டு நீங்க எல்லாரும் வந்தீங்க. நீங்க வரலன்னா ஒண்ணுமே இல்லை இல்லையா?
இல்ல இல்ல, எனக்காய் ஜீவன் விட்டவரே அந்த பாட்டு பாடலாமா? எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடு இருக்க எழுந்தவரே, அந்த பாடல் இது இருக்குன்னா அந்த பாட்டு, அந்த பாட்டு என்ன, அவர் எனக்காக ஜீவனை விட்டார், என்னோடு கூட இருக்க என்ன செய்தாரு? எழுந்தார். என்னன்னா அவர் என்ன நினைச்சார்? நம்மோட கூட இருக்கணும். இந்த ஆண்டவர் நினைச்சாரு, எல்லாரையும் நேசிக்கிறாரு. ரெண்டாவது, அவர் நம்மோட கூட இருக்க விரும்புறாரு. அவருடைய இருதயத்துல நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அவர் நமக்கு உலகம் கொடுக்காத சமாதானத்தை கொடுக்கிறாரு. கடைசியாக பரலோகத்துக்கு கொண்டு போறாரு. அஞ்சு காரியம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, இந்த ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. ரெண்டாவது, அவர் உங்களோட கூட இருக்க விரும்புறாரு. மூணாவதாக உங்களை கைவிட மாட்டாரு. நாலாவதாக உலகம் கொடுக்காத சமாதானத்தை கொடுக்கிறாரு. அஞ்சாவது, பரலோகத்துக்கு கொண்டு போறேன்னு சொல்றாரு. ஆகவே இந்த பாடலை அதை